எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
13 பிளஸை நடைமுறைப்படுத்தி ரத்தம் சிந்திய இந்த மண்ணிலிருந்து, அவலம் நிறைந்த இந்த மண்ணிலிருந்து நாங்கள் ஒரு புதிய பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம்.
அவர் இந்த மேடையில் இருந்து திட்ட தெளிவாக ஒரு விடயத்தை சொல்லுகிறார். தாங்கள் கௌரவ எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கான காரணம் 13+ கிடைக்கும் என்ற இதை சொல்லி, கடந்த காலங்களிலும் நாங்கள் இந்த ப்ளஸ் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ப்ளஸ்ன்றது என்னன்னு எங்களுக்கு தெரியாது. இப்பயும் இந்த மறுபடியும் இந்த ப்ளஸ் சொல்லப்படுகிறது. ப்ளஸ்ஸுக்கு என்று சொல்லும்போது ப்ளஸுக்கே இல்லை இல்லை, எந்த ப்ளஸ்ன்றதை தெளிவுபடுத்தணும். தெளிவுபடுத்தினாத்தான் இன்றைக்கு தமிழ் மக்களும் சிங்கள மக்களுக்கும் என்ன நடக்க போகிறதுன்றது தெரியும். இது தமிழனாக நான் உண்மையிலே இதை வரவேற்கிறேன். இந்த 13+ என்று சொல்லுகிறத விடயமாக இருக்கட்டும், அல்லது இலங்கை தமிழரசு கட்சி இப்ப கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கான டீல் என்னவோ அந்த டீலை வெளிப்படையாக மக்களுக்கு சொல்லி இதுதான் நாங்கள் அவர்களூடாக பெற்றுக் கொடுக்க போகிறோம் என்றதை அதற்கு பிறகு கொடுக்கும் ஆதரவு ஊடாக மக்களும் தெளிவுபடுவார்கள். வருகின்ற செப்டம்பர் 21ஆம் தேதி நான் நம்புகிறேன். ஏனென்றால் எங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய நாளாக பார்க்கிறேன். என்றால் இன்றைக்கு நாங்கள் 2 வருடம் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு பால்மா, கேஸ், கரண்ட், எரிபொருள் இல்லாமல், அதை விட அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமல் இருந்து எங்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்து பாதாளத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதி பதவியை எடுத்த பின்பு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிற வேளையில் இந்த செப்டம்பர் 21ஆம் தேதி வருகின்ற தேர்தல் அது ஜனாதிபதியை மாற்றுமாக இருந்தால் கடந்த நிலைமைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பொருளாதாரத்தை மறுபடியும் கட்டி எழுப்பி கொண்டிருக்கிற தலைவர் அவர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். இது ரணில் விக்ரமசிங்க அவர்களை வெல்ல வைப்பதற்கான தேர்தலாக நாங்கள் பார்க்கவில்லை. நிச்சயமாக இந்த இலங்கை நாட்டு மக்களை முன்னேற்றுவதற்கான, நிச்சயமாக இருப்பை உறுதி செய்வதற்கான ஒரு தேர்தலாக இது இருக்கிறது.